எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, சம்பாதிக்கிற பிள்ளைய கல்யாணம் பண்ணாதடா, சமைக்க கூட வராதுன்னு சொல்லி.
என்னது எப்ப பார்த்தாலும் அம்மா அம்மான்ட்டு கேட்டுட்டு இருக்கேன்ல? ஏன் எங்க அம்மா கூட தான் சொன்னாங்க, இந்த காதல் கல்யாணம் கத்திரிக்காய் வேண்டாம், இந்த பையன் நம்மளுக்கு ஒத்து வர மாட்டான்னு.
ஏ என்ன என்ன என்ன
கேட்டா நானு எல்லாம் தேவைதான்.
காலங்கத்தால இது ஒரு பிரச்சனையா காதலி? தோட விட்டுரு.
நீ எதுக்கு முதல்ல என்ன கல்யாணம் பண்ண? நான் கேக்குறேன், டெய்லி இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கா?
ஏய் ஷூ,
மகாராணி மாதிரி வச்சு பாராமா, உள்ளங்கையில வச்சு தாங்குவாராமா, நான் சொல்றத மட்டும் தான் செய்வாராமா.
ஏய்
ஆனா இப்போ உட்கார்ந்து சிரிச்சு பேசுறதுக்கு கூட உனக்கெல்லாம் வக்கில்ல.
ஷூ, இது பாரு, அதுக்கெல்லாம் இப்ப என்ன பண்ணுங்கிற?
ஐயோ சாமி, வேண்டாம்ப்பா, வேண்டவே வேண்டாம்.
இப்ப என்ன பண்ணுங்கிற? இப்ப என்னடி பண்ணணும்?
இப்படி கஷ்டப்பட்டு வாழணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது.
அதுக்கு
பேசாம டைவர்ஸ் பண்ணிட்டு போ.
டைவர்ஸா? ஆன்னா ஒன்னா டைவர்ஸ், காஃபிக்கெல்லாம் டைவர்ஸ் அடி. ஏய் ரம்யா, சாரி டி. பாரு, ஏய் இங்க பாரு, காஃபிக்கெல்லாம் ஒரு சண்டையா? இங்க பாரு, காம்ப்ரமைஸ் டி, நான் தான் சாரின்னு சொல்றேன்ல. ஏய் இங்க பாரு.
மாறிட்டடா, நீ மாறிட்ட. கல்யாணமாயி 3 வருஷம் ஆகல, நீ மாறிட்ட. நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன். லவ் பண்ணும்போது நீ இப்படி கிடையாது.
ஏய் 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 ரம்யா, பைத்தியம் மாதிரி பேசாதடி.
ஆமா, நான் பைத்தியம் தான். ஆனா நீ இருக்கியே ஏமாத்துக்கார.
ஏய் நிறுத்துறியா?
லவ் பண்ணி என் வாழ்க்கையே வீணா போச்சு.
இந்த பாரு, அதோ நிறுத்திக்க.
பச்சோந்தி பச்சோந்தி கட்ட பொண்டாட்டி கை நீட்டி அடிக்கிற நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஏய் ஏய் இங்க பாரு, யாருனாலையும் மாறாமலாம் இருக்க முடியாது. எல்லாரும் மாறிடுவாங்க. முன்ன மாதிரி எல்லாம் யாராலும் இருக்க முடியாது. நான் மாறி இருப்பேன், நீ மாறி இருப்ப, எல்லாரும் மாறிடுவாங்க.
ஏன் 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 உண்மை காதல்னா எப்பவுமே மாறக்கூடாது.
உண்மை காதல் மாறக்கூடாதா? ஏதோ படம் பாத்தியா?
ஹா, சொல்லுவேன் சொல்லுவேன். இதே முன்ன மாதிரி இருந்துச்சுன்னா கவிதையா கொட்டுறமான்னு சொல்லுவேன். ஆனா இப்போ நக்கல் அடிக்கிற.
ஷோ பா, என்னால முடியல, புரிஞ்சுதா?
இப்படி மாறிட்டே இருக்கிற ஒரு மனுஷனோட என்னால வாழ்க்கை நடத்த முடியாது.
அதுக்காக உன்னை எப்பவும் Ramya I love you, Ramya I love யூன்னு சொல்லிட்டே இருக்க முடியுமா?
ஏன் ஏன் இப்ப நான் இல்ல, நான் இல்ல, நான் முன்ன எப்படி இருந்தேனோ அப்படிதான் இருக்கேன்.
அப்படிலாம் கிடையாதுமா, டெஃபினட்டா நீ மாறிட்ட.
பாப்பமா பாப்பமா, நான் முன்ன எப்படி இருந்தேனோ அப்படி நிரூபிச்சு காட்டிட்டா.
பாப்பமா, டெஃபினட்டா நீ மாறிட்ட. நிரூபிக்க முடியலன்னா
ஓகே, நாளைக்கு சண்டே.
சரி
நம்ம லவ் பண்ணும் போது எங்கெல்லாம் போனோமோ அதே இடத்துக்கு நாளைக்கு போறோம்.
போய்
முன்ன மாதிரி யார் இருக்கிறான்னு பாப்போம்
பாப்போம்.
பாப்போம். அப்ப தெரியும் யார் மாறினா யார் மாறலைங்கிறது. பெருசா சவால் விட்டுட்டு முழிக்கிறத பாரு. கோட்டம் கோட்டம். ஹலோ, என்னப்பா பரீட்சையா எழுத போற?
ம், ஹே இரியா, பிடிச்சத ஆர்டர் பண்ணும்ல.
அட நம்மால் கலக்குறான்.
எனக்கு ஒரு சிக்கன் நூடுல்ஸ், உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ. சுதப்புறமும் இன்னும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
Sir order sir.
ஒரு நிமிஷம் ரம்யா, ஆர்டர் பண்ணுமா?
எனக்கு ஒரு டம்ளர் பச்சை தண்ணி.
Sir order.
ஒரு குழம்பியா? ஒரு குழம்பையா? ஏய் ரம்யா, ஓடாத, நில்லு. ஏய் நில்லு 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 ரம்யா.
வாங்குறக்கே
எனக்கு
ஏய் வெயிட், உனக்கு நான் ஆர்டர் பண்றேன், எனக்கு நீ ஆர்டர் பண்ணு.
Okay, chicken noodles for you.
உனக்கு ஒரு கொத்து பரோட்டா. ஓகே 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 ஓகே.
ஏய்
உனக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ். வேற? ஏய் ரம்யா நில்லு, இங்க பாரு எங்க போயிட்டு இருக்க, ஒரு நிமிஷம் நில்லு.
Shut up.
ஏய் இங்க பாரு, சுத்தி இருக்கவங்க எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, எங்க போயிட்டு இருக்க?
அப்ப சுத்தி இருக்கவங்க பாக்குறது உங்க பிரச்சனை. அப்ப நான் போறது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
அம்மா தாயே, ஒரு பிரச்சனை இல்ல இப்போ.
அப்ப நான் போறது உங்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது.
பார், ஏதோ மறந்துட்டேன், அதுக்காக இவ்வளவு பிரச்சனை பண்ணுவியா நீ?
அப்ப ஒத்துக்கோங்க, நீங்க மறந்துட்டேன் மாறிட்டேன்னு ஒத்துக்கோங்க.
ரம்யா நில்லு, இங்க பாரு, அப்போ கையெழுத்தா இருந்தா இப்போ கையெழுத்தா இருக்க, மாறி இருந்தா கெஞ்சிருப்பனா? ஏய் இன்னொரு சான்ஸ் தான் குடேண்டி, ப்ளீஸ்.
ஓ, ஆனா ட்ரெயின் முன்னாடி விழுந்து வைக்காத, எல்லாருக்கும் சிரமம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒரு நாளா சண்டை போடாம இருப்பீங்களா?
இவ ஒன்ன மாதிரி இருந்தா நான் ஏண்டி சத்தம் போடுறேன்? இந்த முடிய பாரு.
நீங்க
இழுத்து கட்டுறது தானே உங்க அக்கா திணிக்கல.
உங்க அக்கா மட்டும் கோபத்தை
பாரு.
யாராவது தேட்டர்ல வந்து இன்டீசென்டா பிஹேவ் பண்றது, இவங்க நோச்சு தாங்க முடியல.
கிளம்பலாமா?
ஓகே வர்றானுங்க பாரு தேட்டர் நாரடிக்கிறதுன்னு.
ஏய் படத்துக்கு வந்தா ஸ்கிரீனை மட்டும் பாருங்கடா வெண்ணைகளா.
வேண்டாம் விட்டுரு, பிரச்சனை ஆயிடும்.
சும்மா உனக்கு கொடுத்துட்டு அவனை ஏதோ பண்ணணும். என்ன பெரிய பிரச்சனை? பாகிஸ்தான் பிரச்சனை, நாங்க பார்க்காத பிரச்சனை.
ராட்சசி, விடாதுன்னு தானே சொன்னேன்.
இதுக்கிட்ட கையெடுத்த
தேட்டர்ல பாக்குறாங்க, வெக்கமா இருந்துச்சு.
லவ் பண்ணும்போது இந்த சொரணை எல்லாம் உனக்கு எங்க போச்சு?
சரி சரி, இப்ப என்ன கை வச்சுக்கலாமா?
கையெடு முதல்ல. காலையில இருந்து ஏதோ ஒரு வேலையா நீ உருப்படியா செஞ்சிருக்கியா?
சரி இல்லம்மா, தேவையில்லாம பிரச்சனை பண்ண வேணாம்னு சொல்லிதான்.
வேலையை பார்.
ரோஸ் வாங்கியாச்சு, ஒரு பேக் வாங்கணும்னா இவ்வளோ காஸ்ட்லியா இருக்கேன்.
வாவ், நல்லா இருக்குல்ல இது?
நல்லா இருக்குல்ல?
ம்
உனக்கு தான் வச்சுக்கோ. அம்மாடியோ. ம் இது ஓகே. ஏ ரம்யா, இந்த பேக் கூட பாரு, அழகா இருக்குல்ல?
ம் ம் நல்லா இருக்கு. இது காஸ்ட்லியா இருக்கு, வேணாம், நம்ம இதே போய்க்கலாம். ம் okay, will go with this.
ம்
சார் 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 சார், சீப்பான பேக் வேணும்னு கேட்டிங்களா சார்? இதை விட சீப்பான பேக் எங்கள் ஷோரூம்லேயே இல்லை சார்.
யோ போயா போயன்றேன்,
நீ
உனக்கு பிடிக்கிறதுனாலதான்.
இவ்வளோ சீப்பான ஆளா நீ?
இல்ல ரம்யா, நான் உனக்கு எதாவது நல்லா வாங்கி தரலாம்னு நினைச்சேன், சீப்பாவும் பெஸ்ட்டாவும். நம்ம இதே வாங்கிக்கலாம் ரம்யா, இதே வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு, இதே வாங்கிக்கலாம்.
இல்லை வேண்டாம், எனக்கு இது வேண்டாம்.
ஹே சாரி ரம்யா.
ஏய் 3000ஆ?
அதெல்லாம் நீ சொல்லாத, புடிச்சிருந்தா வச்சுக்கோ. இந்தா
பேகுக்கு போய் அவ்வளோ செலவு பண்ணணுமா?
ஷூ புடிச்சிருந்தா வாங்கணும்ப்பா. என் ப்ராடக்ட் நான் வாங்குறேன், உனக்கு என்ன?
ஓகே,
இது பாரு ரம்யா.
இதான் நான் முன்னாடியே சொன்னேன், வேணாம் இதெல்லாம் ஒத்து வராதுன்னு. உன்னால பழைய மாதிரி இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் ஏன் நீ அதை திரும்ப திரும்ப பண்ணி என்ன இப்படி நோகடிக்கிற?
ஏய் நான் அப்படி பண்ணலையா, ஏதா பண்ணி உன்னை சமாதானம் பத்தலான்னு நினைச்சேயா.
முடியலல்ல உன்னால, முடியலல்ல.
நல்லா யோசிச்சு பாரு ரம்யா, ஏதாவது நடிச்சு ஆக்டிங் பண்ணி உன்னை வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கலாம்ல.
இது வாழ்க்கை, ஆக்டிங் விட்டாலாம் வாழ முடியுமா?
மவளே இரு, இப்ப பாரு என்ன பொண்ணுடா அது. வாவ், what a figure மச்சான், கொடுத்து வச்ச வேண்டாம்.
ஏய், இங்க கட்டின பொண்டாட்டி நான் கூட குத்துக்கலாட்ட உட்காந்துருக்கேன். எவனோ ஒருத்தன் தள்ளிட்டு போற சைட்ட.
ஹலோ மேடம், என்ன சொன்னீங்க? கம் அகைன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கல்யாணத்துக்கு முன்னால இப்படிதான் சொன்னீங்களா?
ஐயோ மாட்டிட்டோம்.
என்ன மேடம்? ஹலோ மேடம், சொல்லிட்டு போங்க. ஏ எனக்கு அந்த ப்ளூ டிஷர்ட்டா,
ஆமா அந்த ப்ளூ டிஷர்ட், இல்ல இல்ல அந்த எல்லோ டிஷர்ட், அது ஓகே, அது வச்சுக்கோ.
அந்த எல்லோ டிஷர்ட்டா? அதுக்கு நீயே பரவாயில்லையே.
ஆ இதெல்லாம் மட்டும் நல்லா வக்கனையா பேசு. ஒரு லவ்வரை கூட்டிட்டு வந்து நொய்ய நொய்ய நொய்யன்னு பேசிட்டே இருக்கியே.
வேற என்ன பண்ண சொல்ற?
நீ இந்த இங்கிலீஷ் படம் எல்லாம் பார்த்ததே இல்லையா?
பாத்துருக்கனே.
ஐயோ மரமண்டு மரமண்டு உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இந்த வரேன். ஹே நில் நில் நில், என்ன சொன்ன?
நான் எல்லாம் மாற கிடையாது, எனக்கெல்லாம் யார் மேலேயும் பராம கிடையாது. நீ யாரை வேணாலும் பார்த்துக்கோ, நான் எல்லாம் மாற கிடையாது, இல்லவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஏய் டெஃபினட்டா நீ மாறிட்ட.
ஏய் பப்ளிக்கா இன்டீசென்ட்டா ஏன் இப்படி பிஹேவ் பண்ற?
ஏ ஏய் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லி யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு, யோசிச்சு பாரு.
ஆமா,
சொல்லு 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 சொல்லு.
அப்போ நானும் மாறிட்டேனா?
அட மண்டு, ஆரம்பத்துல இருந்து அதான் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ரெண்டு பேருமே மாறிட்டோம்.
அப்போ நம்ம ரெண்டு பேருமே மாறிட்டோமா? நம்ம ரெண்டு பேருமே நம்ம காதல தொலைச்சிட்டோமா?
ஏய் அப்படிலாம் இல்ல, இது பார், நீ கேட்கறதுலயே அந்த காதல் இருக்கு. நீ லவ் பண்ணும்போது லைஃப் வேற லவ் வேறையா பார்த்துட்டு இருந்த. கல்யாணத்துக்கு அப்புறம் அது ரெண்டுமே ஒன்னாயிருச்சு. தனியா தேடி பார்த்தீங்கன்னா எப்படா கிடைக்கும்?
சரி, ரொமான்டிக் மூட்ல இருக்கும்போது கண்ட தத்துவம் எல்லாம் பேசிட்டு இருக்காத, நல்லா டைட்டா கட்டிப்புடி.
கடைசியில பார்த்தா காதல், கடைசியில பார்த்தா காதல்.